அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ என்ன சொல்ல போறேன்னா, பலான் போட்டிருக்க லக்னம் அதுலேருந்து ரெண்டாவது இடம் மிக மிக முக்கியம். அந்த ரெண்டாவது அதிபதி எந்தெந்த கட்டத்தில் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை இப்போ சொல்கிறேன். ஒரு 6 கட்டம் சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ரெண்டாம் அதிபதி ஒன்றில் இருந்தால் கஷ்டமில்லாமல் பொருள் சம்பாதிப்பார். மற்றவரின் வேலையை இந்த ஜாதகர் செய்ய நேரிடும். சுயநல உடையவராக இருப்பார், கருத்தில் கொள்ளுங்க. ரெண்டாம் அதிபதி ரெண்டில் இருந்தால் தனலாபம் உள்ளவர், மிகப்பெரிய செல்வந்தர், சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடியவர். இவருக்கு பெண்களால் தோஷம் உண்டு. இருமணி வேகம் இவருக்கு அமையும். ரெண்டாம் அதிபதி மூணில் இருந்தால் சுற்றத்தார் பொருட்களை இவர் அதிகமாக கொண்டவராக இருப்பார். ஆனால் கருமையாக வாழ்வார். வீரம், அறிவு, காமம் அதிகமாக இருக்க இவருக்கு எச்செயலும் செய்தாலும் முடிப்பதில் வெற்றி காண்பார் என்பது சிறப்பு. ரெண்டாம் அதிபதி நாளில் இருந்தால் இவங்களுக்கு முன்னோர்கள் சாபம் உண்டு. அதே போல முன்னோர்களுடைய சொத்தும் உண்டு. உள்ளூரில் இருப்பார்கள். புதையல் யோகம் இவர்கள் உண்டு. நீண்ட ஆயுள் உடையவர்கள். வெளியிடத்தில் இவங்களுக்கு கண்டம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் பெற்றோருடன் இவர்கள் அக்கறை உள்ளவராக இருப்பார்கள், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல ரெண்டாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் பிள்ளைகளால் பெருமையுடையவராக இருப்பார்கள். வருமானத்தில் குறியாக இருப்பார்கள். ஆனால் செலவு செய்வதில் கருமையாக இருப்பார்கள். மிகவும் கஷ்டப்பட்டு பொருள் சேர்ப்பார்கள். ஆனால் சேர்த்த பொருளை தக்க வச்சுக் கொள்வார்கள், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ரெண்டாம் அதிபதி ஆறில் இருந்தால் வைத்தியத்தாலும் அடிமைகளாலும் இவங்களுக்கு செலவுகள் அதிகமாகும், கருத்தில் கொள்ளுங்க. இவர்கள் செல்வத்தை வாரி இறக்கக்கூடியவராக இருப்பார்கள். அதில் நற்செயல்கள் செய்வதிலும் சிறந்து விளங்குவார்கள். அதேபோல் இவர்கள் தீய கோள் இணைத்தால் இவர் பொருள் எதிரிக்கும் போகும். அதாவது இவர் தீய மனதோடு ஒரு எண்ணத்தை நினைத்தால் இவருடைய பொருள் எதிரிக்கு போகக்கூடிய அதிகமான சூழ்நிலை ஏற்பட்டுவிடும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல தாய் வழி உறவினருக்கு இந்த ஜாதகர் மிகவும் உறுதுணையாக இருப்பார். அதான் மாமா, அத்தை, அதுபோல உறவுகளாம் இவர் தாராளமாக செலவு கூடியதாக இருப்பார். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்படுங்க. நன்றி, வணக்கம்.